பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் ஓம் மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, பிராதா நரசிம்மா, சகா நரசிம்மா, வித்யா நரசிம்மா, திரவிணம் நரசிம்மா, சுவாமி நரசிம்மா, சகலம் நரசிம்மா, இதோ நரசிம்மா, பரதோ நரசிம்மா, யதோ யதோ யாமி ததோ நரசிம்மா, நரசிம்ம தேவதா பரோ ந கஷ்டித் தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரபத்யே. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அஞ்சிலே ஒன்று பெற்றார் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தார் அவன் நம்மை அழித்து காப்பார்.